வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வரோம். இதில் நமக்கு சி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த ஒரு நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் அது போக நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அது என்னன்றது தெளிவாக பார்த்துருவோம். சரியா? இந்த ரெண்டு நம்பர் கிடச்சா கூட நீங்கள் அழகாக வின்னிங் வைக்கலாம் முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதுபோக நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து வந்துச்சு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அது போக இன்றைக்கி முப்பத்தி மூணாவது டே பிடிஏவோட நமக்கு முப்பத்தி மூணாவது ட்ரா. சரிங்களா? முப்பத்தி மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன மாதிரி வருது அப்படின்னு. அடுத்து நமக்கு ரிசல்ட் போன வாரம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி எண்பதுன்னு கொடுத்தாங்க இல்லையா? ரெண்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் மாற்றி எழுதியிருக்கிறோமா? மாறி இருக்குது. இல்லை, ரெண்டு ரிசல்ட்டு நம்ம எழுதாமல் விட்டுட்டோம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீரோ அறுபதுங்கிற ஒரு ரிசல்ட்டும் அதே மாதிரி நமக்கு எட்நூற்றி எண்பது. சரியா? இந்த ரெண்டு ரிசல்ட்டு நம்ம எழுதாமல் விட்டோம். இது வந்து நமக்கு இந்த மாதத்தில் கிடச்சிது. இந்த மாதம் வந்து நமக்கு ப பன்னெண்டாவது மாதம் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து ஜீரோ அறுபதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எட்நூற்றி எண்பதுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஜீரோ நானூற்றி இருபது, சரி நானூற்றி ரெண்டு, அதே மாதிரி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரி, அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி இவ்வளோ கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேங்க, ரொம்ப காசு காசுலாம் வேணாங்க. ஒரு நாலு நம்பர் நச்சுன்னு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்னன்றது பார்ப்போம். நான் அதிகமான நம்பர்லாம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இந்த பெண்டிங் நம்பர் வச்சவே நமக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இடத்துல போகிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நாளைக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா பாக்கியதாராவும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொர்ண கேரளா அதுவும் சரி, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறாங்க. அதையும் பார்த்துருவோம். ஏன்னா இந்த ரெண்டு கம்பெனி மேலே ஒரு கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அதிகமாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுல இவங்க கொஞ்சம் ஸ்பெஷல் எடுத்து ஆடுறாங்க. பட் அது மாதிரி எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி வந்து வீடியோஸ் ஒரு ஒரு வாரமாக வராமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சேனலில் வந்து நமக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்ட்ரைக் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால் வீடியோ மாறிடுது. கண்டிப்பாக நாலுலேருந்து நமக்கு தொடர்ந்து வந்து நம்ம பாக்கிய நம்ம இது அதிர்ஷ்ட நாள்காட்டியோட வீடியோ கண்டிப்பாக போடுவோம். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் எதெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு வந்து ஒன்றா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து ஐம்பத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஐம்பத்தி மூணு நாள் சொல்லப்போனால் அதிகமான பெண்டிங் நம்பர் ஐம்பத்தி மூணு நாளாக இருக்குது. கண்டிப்பாக இதை எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ரெண்டு தான். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து பதினாலு நாளாக பெண்டிங். ஒரு போர்டு தான் பெண்டிங். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இதில் அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாலாம் நம்பரு நாலாம் நம்பரு இருபத்தி அஞ்சு பதினாறு அப்படிங்கிறது இருக்குது. அது போக நமக்கு இந்த மாதத்தில் ஆறாம் நம்பரில் நமக்கு அதிகமாக நாலாம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. சி போர்டில் நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் பதினாறு ட்ரா போயிருக்கு, பதினாறு பதினஞ்சு ட்ரா போயிருக்கு. பதினஞ்சு ட்ராவிலையும் நமக்கு எங்கேயுமே வந்து நமக்கு என்ன கிடையாது, நாலாம் நம்பர் கிடையாது. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கான்னா இல்லை. இங்கே இந்த இடத்துல கூட நமக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. இங்கே வந்து ஒரே ஒரு போர்டு நமக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு எப்போ நம்ம நேற்று நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்டாங்களா அப்போ மட்டும் தான் நாலு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அப்போ அந்த மூணு போர்டுலையுமே ரெண்டு போர்டுலையுமே அதிகமாக நாலு நம்பர் மேட்ச் ஆக மாட்டேங்குது. அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம நாலு நம்பர் கொண்டு வரோம். ஏன்னா நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும். அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரி, அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் நாலாம் நம்பருக்கான சா சாய்ஸ் எடுத்து ப்ளே பண்ணலாம். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. சரிங்களா? பி போர்டில் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அது வந்து ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் முப்பத்தி ஏழு. இதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. முப்பத்தி ஏழுன்னு நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு மே அதிகமாக வந்து வராத ஒரு நம்பரில் ஏழாம் நம்பர் தான் முதல்ல பிரதானமாக இருக்குது. என்ன காரணம்னா அது பி போர்டில் வரவே கிடையாது. போன மாதம் இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ரூபானா நமக்கு போன மாதம் வந்தது. இப்போ பதினொன்றாவது மாதத்துலேருந்தே நமக்கு ஏழாம் நம்பருங்கிறது பி போர்டில் கிடைக்காமலே இருக்குது. கண்டிப்பாக ஏழுக்கு எட்டுன்னு ஆடுற மாதிரி தெரியுது. இல்லைன்னா உங்களுக்கு சி போர்டில் கூட ஆடலாம், ஏ போர்டில் கூட நமக்கு ஆடலாம். ஏ போர்டில் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அப்போ ஆறுக்கு ஏழுன்னு கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஏழாம் நம்பர் அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ரெண்டு நம்பருமே நமக்கு பிரதானமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து பதினஞ்சு. இது ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஆல்ரெடி வந்துருச்சு, நமக்கு பிரச்சனை இல்லாது. அதே மாதிரி சி போர்டை ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் யாருக்காச்சும் நான் சொல்கிற மாதிரி நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இது ரெண்டுமே அதிகமான பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பரை தெரியுது. அதனால் அது ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் கிடைக்கும். ஏன்னா பாக்கியத்தாராவும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு சொர்ண கேரளாவும் சரி ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து இந்த போன மாதமும் நம்ம ப்ரூஃப் பார்த்தோம். அது டபுள்ஸாக இருந்தாலும் நமக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க, டபுள் நம்பர் தான் அடித்தாங்க போன மாதம். அப்படி இருந்தாலும் நமக்கு டபுள் டபுளாக அடித்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பரை பிரதானமாக வச்சு எடுத்திருந்தாங்க. சரியா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்தலாம். ஏ ஏ போர்டை பொறுத்த ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்பது நம்பர் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு வருது. இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச இந்த எட் ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ரெண்டு நம்பருமே அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி நாலு, சரிங்க, நூற்றி ஐம்பத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி எட்டு, அடுத்து நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இப்படி இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எப்படி மேட்ச் ஆகலாம்னா ஒரு ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர், அப்படி தான் ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க, சரியா? அது போக நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட் எழுபத்தி எண்பத்தி அஞ்சு எல் ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி நாலு, அதே மாதிரி எண்பத்தி நாலு எழுபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? இது இவ்வளோ தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்பவே பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் வருது. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு ஒரு சில நம்பரும் ரொம்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்ன கணக்கு கொடுக்குறேன்னா எனக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அந்த கணக்கில் கொண்டு வரோம். எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் தான் சொன்னேன்னு சொன்னால அது என்ன வரலான்னு பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இல்லையா? இதில் வந்து நாலுக்கு அதாவது எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப சாரி ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறுக்கு நாலு. அப்போ நாலாம் நம்பர் வந்து நாளைக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு நம்பர் எனக்கு சி போர்டில் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுக்கு நாலுங்கிறது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டுக்கு நாலு மட்டும் இல்லை, நீங்கள் ஆறாம் நம்பருக்கும் நான் எட்டாம் நம்பருக்கும் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டப்பட நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட எல்லாமே ரெட்டப்பட நம்பர். ஆறாம் நம்பர் ரெட்டப்பட நம்பரு, பி போர்டும் ரெட்டாம் எட்டாம் நம்பர் ரெண்டு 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 ரெட்டப்பட நம்பரு இதுவும். அப்போ நமக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாலாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். என்ன காரணம்னா முந்தா நாள் நமக்கு என்ன அடித்தாங்க, நூற்றி நாற்பத்தி ஆறு. இதுவும் ரெட்டப்பட நம்பர் தான். நல்லா கவனமாக பாருங்கள். ஆறுக்கு ரெண்டு அடிச்சுக்கிறாங்களா, அதுக்கப்புறம் என்ன அடிச்சுக்கிறாங்க, நாலுக்கு எட்டு அடிச்சுக்கிறாங்களா, அதுவும் ரெட்டப்பட நம்பர் தான். இதில் மாறி வந்தது என்னென்னா ஒத்தப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர்னா ஆறாம் நம்பர். சரியா? அவ்வளோதான். புரிகிற மாதிரி நான் சொல்லணும்னா மறுபடியும் அதே தான் மேட்ச் ஆகும். அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் எப்பயுமே வந்து கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெஸ்ட்டு அப்படி தான் நான் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வரல அப்படின்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போர்டு வைஸாக மேட்ச் ஆகலாம். அது போக எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக வாய்ப்பு தான். ஏன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆ ரெண்டுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகலாம். அடுத்து ஆறுக்கு எட்டுன்னு கூட மேட்ச் ஆகலாம். இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டுக்கு எட்டு இந்த கணக்கில் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆகலாம், எட்டுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு. சரியா? இது மாதிரி தான் எனக்கு ஆல்மோஸ்ட் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் சி போர்டு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டில் ஆறாம் நம்பர், சாரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் இது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டில் தான் எனக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. திரும்ப அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு ஏ போர்டில் ஏழாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.